தடைசெய்யப்பட்ட ஆ.யுதங்கள் பயன்படுத்துவதை நிறுத்துங்கள், இஸ்ரேலுக்கு குட்டு வைத்த லெபனான் பிரதமர். லெபனான் நாட்டின் இடைக்கால பிரதமர் நஜீப் மிக்காடி முதன்முறையாக இஸ்ரேலை கடுமையாக கண்டித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். லெபனானில் இருந்து செயல்படும் ஹிஸ்புல்லா அமைப்பு ஆயுதம் வைத்துக் கொள்ள அந்நாட்டு சட்டத்தில் இடம் உள்ளது. இதனால் லெபனான் ராணுவத்தை விட அதிக வலிமை பெற்ற படையை ஹிஸ்புல்லா வைத்துள்ளது. இஸ்ரேல் உடன் நேரடியாக சண்டையிலும் ஈடுபட்டு வருகிறது. இதனை லெபனான் அரசு தடுக்கவில்லை. அதே நேரம் லெபனான் இடைக்கால பிரதமரை இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க தலைவர்கள் சந்தித்து பேசி ஹிஸ்புல்லாவிற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டனர். இந்த நிலையில் இதுவரை அமைதி காத்து வந்த லெபனான் பிரதமர் நஜீப் மிக்காடி தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பியுள்ளார். லெபனானுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை உடனடியாக இஸ்ரேல் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுள்ளார். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்த அவர் காசாவில் உடனடியாக இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். தடைசெய்யப்பட்ட ஆ.யுதங்கள் மூலம் பூமியை சுடுகாடாக மாற்றும் இஸ்ரேலின் கொள்கையால் ஏராளமான மனித உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன என குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் தினசரி ஆக்கிரமிப்பு மற்றும் தாக்குதல் நடவடிக்கைகளை உலக நாடுகள் கண்டிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். அண்மையில் இவரை இஸ்ரேல் பாராட்டியிருந்த நிலையில் தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக சரவெடியாக வெடித்துள்ளார் லெபனான் அதிபர் நஜீப் மிக்காடி.